யோக ஹயக்ரீவர் படிப்பு செல்வத்தையும் பொருள் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள் தான் இந்த யோக ஹயக்ரீவர். குதிரை முகமும் மனித உடலுடன் மடியில மகாலட்சுமியோட காட்சி கொடுக்கக்கூடிய இந்த விஷ்ணு அவதாரம் தான் யோக ஹயக்ரீவர். இவருக்கு அவதார காரணம் இருக்கு. என்னன்னா, ஒரு சமயத்துல மதுகைடவன்ற அசுரன் பிரம்மர்கிட்டேருந்து ஞானத்தெல்லாம் திரு திருடிட்டு போயிட்டு பாதாளத்துல ஒளிஞ்சிட்டான். பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாரு. மகாவிஷ்ணு குதிரை முகத்தோட மனித உடலோட போய் அந்த அசுரன் கிட்ட சண்டை போட்டு ஞானத்தை மீட்டுட்டு வந்து பிரம்மர் கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனா இந்த கோவம் தணியாததால மகாலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்க, அவரோட மடியில உட்காந்து அவரை சாந்தி படுத்திருக்காங்க. அதனால்தான் யோக ஹயக்ரீவரோட மடியில மகாலட்சுமி அமர்ந்திருப்பாங்க. ஸோ இப்படி காட்சி தரக்கூடிய ஹயக்ரீவரை கும்பிடும் பொழுது ஞானமாகிய கல்வி, லக்ஷ்மின்னு பொருளான செல்வம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும்ன்றது ரொம்ப உண்மை. இவரை எந்த மந்திரம் சொல்லி நமக்கு வழிபடும் போது சகலமும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் நந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹி. இந்த மந்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, கல்வி, செல்வம், பொருட்செல்வம் அனைத்து செல்வமும் கிடைக்கும் ஹயக்ரீவரை வணங்கும் பொழுது. சரிங்களா? சரி, ஓகே. இந்த கோவில் எங்க இருக்கு? செங்கல்பட்டு அருகில் இருக்கக்கூடிய செட்டிப்புண்ணியம்ன்ற ஊர்ல இருக்கு. வேற எங்க இருக்கு செங்கல்பட்டுலன்னா, ராமகிருஷ்ணா ஸ்கூல் டவுன் பக்கத்திலேயே இருக்கு. ராகவேந்திரா கோவிலுக்குள்ள இருக்கு. ஹயக்ரீவருக்கு ஒரு குட்டி சந்நிதி இருக்கு. அங்க ஏலக்காய் மாலை போட்டு வணங்கும் பொழுது நல்ல படிப்பு கிடைக்கும். ஹயக்ரீவர் எப்படி வணங்கணும்னா, புதன்கிழமை ஏலக்காய் மாலை போட்டு வணங்கும் பொழுது படிப்பே வராத குழந்தை கூட நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓம் நம சிவாய. ஹயக்ரீவரை வணங்குவோம். படிப்பு செல்வத்தையும் பொருள் செல்வத்தையும் வாங்கி வாழ்வில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி. இந்த